கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான நற்செய்தி பகுதியை நாம் கேட்டோம். இது அவசியமான ஒன்று, நம்முடைய சமூகத்துக்கு தேவையான இன்றைக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. சமீபத்திலே ஒரு ஊடக காணொளியிலே ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன், கேட்டேன். சமூகம் என்பதற்கு ஒரு அருமையான அர்த்தத்தை கொடுக்கின்றார்கள். சுபவீ என்பவர் எழுதிய ஒரு புத்தகத்திலே ஒரு சிந்தனையாக, ஒரு நிமிட சிந்தனை என்ற அந்த புத்தகத்திலே வரக்கூடிய ஒரு செய்தி. சமூகம் என்பதற்கு அவர் ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கின்றார். சமூகம் என்று சொன்னால் மக்கள் திரள், மக்கள் கூட்டம், மக்கள் கூடி வாழ்வது, இதுதான் சமூகம் என்று நாம் நினைக்கின்றோம். இல்லை, சமன் நிலை. சமூகம் என்பது எங்கே சமத்துவம் இல்லையோ அது சமூகமே இல்லை. சாதியின் அடிப்படையில பிரிவுகளும் பிளவுகளும், ஒருவரை ஒருவர் நசுக்கி வாழ்வதும், பணம் பொருளாதார அடிப்படையிலே ஒருவரை ஒருவர் ஏய்த்து பிழைத்து சுரண்டி வாழ்வதும், சமூக நிலையிலே வாய்ப்புகளை மறுத்து அவர்களை வஞ்சகமாக்கப்பட்டு விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுவதும், இப்படி இருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டம் சமூகம் என்று சொல்ல முடியுமா? சமம், சமத்துவம், சமன் என்ற அந்த ஒரு வார்த்தையினுடைய நீட்சி தான் சமூகம் என்று அவர் சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆழமான ஒரு உண்மையாக படுகிறது. எனவே நாம் சமத்துவமாக இல்லை என்றால் நாம் சமூகமாக இல்லை என்றுதான் அர்த்தம். எனவே கிறிஸ்து ஒரு சமத்துவ சமூகத்தை தான் உருவாக்கினார். அத்தகைய ஒரு சமுதாயத்தை தான் அவர் படைத்தார். அதற்காகத்தான் இந்த ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தினார். எனவே இந்த திருச்சபை, இந்த திரு அவை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இறையாட்சி மக்கள் சமத்துவமாக சமநிலையிலே வாழவில்லை என்று சொன்னால் நாம் நம்மையே கிறிஸ்துவின் பெயரால் சமூகம் என்று சொல்லிக்கொள்ள முடியுமா? அதற்கு நாம் தகுதியாக இருப்போமா? இல்லை. எனவே தான் இன்றைய நற்செய்தி நமக்கு அருமையான இந்த கருத்தை சற்று விளக்கம் சொல்வதாக அமைகிறது. செல்வர் ஒருவர் இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக பாருங்கள், ஏழை லாசர் ஒருவர் இருந்தார். செல்வர் ஒருவர் இருந்தார், அவருடைய பெயரே கிடையாது.
ஏனென்றால் பணக்காரனுக்கு பேர் முக்கியம் இல்லை. பணக்காரனுக்கு எது முக்கியம்? பணம் தான் முக்கியம், செல்வம் தான் முக்கியம். ஏழை லாசர் இருந்தான். ஏழைக்கு பெயர் உண்டு, ஏழைக்கு அடையாளம் இருக்கிறது, அவன்தான் லாசர். அன்புக்குரியவர்களே, இந்த செல்வர் ஒருவர் இருந்தார், ஏழை ஒருவர் இருந்தார். இந்த செல்வர் எங்கே இருந்தார்? உயர்ந்த நிலையில் இருந்தார். ஏழை லாசர் தாழ்ந்த நிலையிலே இருந்தான். செல்வன் என்ன செய்தான்? நன்றாக உண்டு கொழித்து வளர்ந்தான். அவன் எனக்கே எல்லாம் என்று நினைத்தான். லாசர் ஒன்றுமே இல்லை என்று அந்த மேசையிலிருந்து விழுகின்ற துண்டுகளை எல்லாம் அவன் உண்டான். செல்வனுக்கு எந்த விதமான நண்பர்கள் எல்லாம் இருந்தார்கள், கூட்டாளிகள் எல்லாம் இருந்தார்கள் என்று சொன்னால், கூடி கும்மாளம் அடிக்கின்ற கூத்தடிக்கின்ற கூட்டாளிகள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் லாசருக்கு பாருங்கள், ஒரே ஒரு கம்பானியன் தான், கூட்டாளி தான், அது நாய். அந்த நாய் கூட அவனுடைய புண்களை நக்கும். அந்த அளவுக்கு இந்த ஏழை லாசர் கீழே தள்ளப்பட்டிருந்தான். அந்த அளவுக்கு அந்த மனிதன் உயர்ந்த ஒரு நிலையிலே இருந்தான். அன்புக்குரியவர்களே, இங்கே என்ன தவறு நடக்கிறது என்று சொன்னால், செல்வந்தன் என்ன நினைக்கின்றான்? இந்த பொருள் எனக்கு மட்டும்தான், இந்த உணவு எனக்கு மட்டும்தான், இந்த இடம், இந்த சொத்து எல்லாம் எனக்குத்தான், ஒரு பயலுக்கும் ஒன்னும் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய பொருள், என்னுடைய சொத்து, என்னுடைய இடம் என்று அந்த சுயநலத்தின் உச்சியிலே அவன் இருந்திருக்க வேண்டும். காரணம், அவன் கண்களால் கூட அந்த ஏழை லாசரை பார்க்கவில்லை, மனம் இறங்கவில்லை, ஒரு சிறிய உதவி கூட அவன் செய்யவில்லை. ஏனென்றால் அவன் நினைத்தது, கடவுள் எனக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கிறார், நான் உழைத்து சம்பாதித்தேன், இந்த பணம், பொருள், செல்வம் எல்லாம் எனக்கே என்று எனக்கு என்ற சுயநல அந்த வட்டத்திலே சுழன்று வந்தான். ஏழை லாசர் யாருமே பசியாற்ற அவனுக்கு முன்வரவில்லை, அவனுக்கு யாருமே உதவி செய்யவில்லை. இறைவன் அவருக்கு உதவி செய்கின்றான். இறந்த பிறகு தலைகீழாக இதை நாம் பார்க்கின்றோம். லாசர் இப்பொழுது உயர்ந்த நிலையில் இருக்கின்றான். ஆனால் இந்த பணக்காரன் தாழ்ந்த நிலையிலே இருக்கின்றான். இந்த பணக்காரனுக்கு இப்போ தண்ணி தாகம் எடுக்கிறது, ஒரு சொட்டு தண்ணி தேவைப்படுகிறது. ஏழை லாசர் ஆபிரகாமின் மடியிலே அமர்ந்திருக்கின்றான். நரகத்திலே இவன் துடிக்கின்றான். அப்பொழுது ஆண்டவரே என்று கத்துகின்றான். ஒன்னும் நடக்காது, வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு போச்சு. அன்புக்குரியவர்களே, இது எதை காட்டுகிறது? ரெண்டு விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே, நமக்கு இந்த உலகத்திலே பணம், பொருள் அவசியம்.
ஆனால் தேவைக்கு அதிகமாக அளப்பரிய விதத்திலே குவிக்கின்ற செல்வம் பொருள் எல்லாம் நிச்சயமாக அது நமக்கு பாவத்தை தான் இட்டு செல்லுமே ஒழிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. நம்முடைய இந்த உலக வாழ்விலே நாம் பார்த்திருக்கின்றோம். ரெண்டு உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். பெரிய பெரிய பணக்காரர்கள் ஐயாயிரம் புடவை ஐநூறு ஜோடி செருப்புகள்லாம் வைத்திருந்தார்கள். எங்கே இன்றைக்கு இருக்கின்றார்கள்? அந்த செருப்பு அவங்களுக்கு மறுவாழ்வை கொடுத்து விட்டதா? விண்ணக வாழ்வை அளித்து விட்டதா? எவ்வளவு ஏழை பாழைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் உதவி செய்வதிலே தான் உண்மையான ஏழை லாசருடைய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, நமக்கு இருக்கிற அந்த செல்வம், பணம், பொருள் எதுவாக இருந்தாலும் அது பிறருக்கு உரியது என்ற மனநிலையிலே அவர்களுக்கும் நாம் கொடுத்து உதவுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்வார், பசித்திருந்தேன், எனக்கு பசியாற்ற வந்தாய், ஆடையின்றி இருந்தேன், எனக்கு அதை கொடுத்தாய், சிறையில் இருந்தேன், என்னை சந்திக்க வந்தாய் என்று சொல்வார். அதுதான் ஆண்டவர் விரும்புகின்ற நோன்பு, அதுதான் ஆண்டவர் விரும்புகின்ற பிறரன்பு காரியம். இதை இந்த தவ காலத்திலே நாம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது இந்த செல்வம் என்பதனால், செல்வம் சேர்ப்பதனால் நாம் கடவுளை மறந்து விடுகின்ற ஆபத்து இருக்கிறது. விண்ணக வாழ்வு என்பது நமது இலக்கு என்பதை நாம் மறந்து போகின்ற வாய்ப்பு இருக்கிறது. இந்த உலகமே சதம், நன்றாக உண்டு குடித்து மகிழ்ச்சியாக சந்தோஷமா இரு. ஆண்டவர் சொல்கின்றார், ஸ்டூபிட், நீ இன்னைக்கே போக போற, இதெல்லாம் யாருக்கு சொந்தம் என்று சொல்ல போகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, பிறருக்கு கொடுப்பதிலே மகிழ்ச்சி அடைவோம். அதிலே இறைவனுடைய அற்புதமான அந்த இலக்கை அடைவோம். நாம் நமக்காக இல்லாமல் பிறருக்காகவும் இருக்கின்றோம் என்ற சமூக உணர்வை பெற்று சமநிலை சமூகத்தை உருவாக்க இந்த தவக்காலம் நமக்கு உதவி செய்வதாக. ஆமென்.